அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம துரையம்மா சேனலில் the secret மாயாஜால புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற செயல்முறை திட்டம் 5 தான் பார்க்க போகிறோம். செயல்முறை பயிற்சிக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நம்ம ஆற அமர அமர்ந்து ஒரு இடத்த தேர்வு செஞ்சு உக்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நம்ம பண்ண போகிறது குழந்தை பருவத்துக்கு போக போகிறோம். குழந்தை பருவம் இன் சென்ஸ் நினைவுகளுக்கு போக போகிறோம். பள்ளிக்கூடத்துக்கு போனதுலேருந்து எடுத்துக்குவோமே ஒரு உதாரணத்துக்கு. இன்றைக்கி நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு போய் அந்த காலத்தில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக பணம் தேவைப்பட்டிருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தானாலும் பணமே கட்டல அப்படின்னாலும் நீங்கள் போகிறதுக்கு பேருந்துக்கு தேவைப்பட்டிருக்கும். 3 வேளை உணவு சாப்பிட்ருப்பீங்க. அந்த உணவு சாப்பிட்டா மட்டும்தான் உங்களால் நல்லா படிக்க முடிஞ்சிருக்கும். அதுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும். ஒரு புத்தக பை எடுத்துகிட்டு போயிருப்பீங்க, அதுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும் இல்லைங்களா? நீங்கள் ஒரு நோட்டு, பேனா, புத்தகம், பென்சில் ஏதாவது வச்சுருப்பீங்கல்ல, அது இல்லாமல் நீங்கள் படிக்க முடியுமா? அதுக்கு பணம் செலுத்தியிருப்பாங்க உங்கள் பெற்றோர்கள் இல்லைங்களா? ஸ்பெஷல் கிளாஸ் போனீங்களா, ஒரு டியூஷன் போனீங்களா, பணம் செலுத்தியிருப்பாங்க. எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் போனீங்களா, அதுக்கு பணம் செலுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வளர்ந்து ஒரு காலேஜில் சேர்ந்தீங்களா, அதுக்கு ஒரு பணம் செலுத்தியிருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் படித்த படிப்பை வந்து செயல்முறைப்படுத்தி பார்க்குறீங்களா? அப்போ அது மூலமாக தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கா, அது மூலமாக தான் உங்களுக்கு வேலை கிடச்சிருக்கா, அதுக்கும் பணம் தேவைப்பட்டிருக்கும். அப்போ வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் சிறு வயதிலிருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த பணத்தை நீங்கள் வந்து நினைவு கூர்ந்து நன்றி உணர்வை செலுத்த வேண்டும். உங்கள் பிறந்த நாளுக்கு உங்கள் தந்தையர் வந்து உங்களுக்கு ஒரு பரிசு கொடுத்தாரா, அது உங்கள் தந்தையர் வந்து உழைச்சி சம்பாரித்த பணத்தினால மட்டும்தான் வாங்கியிருக்க முடியும். அப்போ அந்த பணத்துக்கு ஒரு நன்றி உணர்வு நீங்கள் செலுத்தி ஆகணும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் பணம் கண்டிப்பாக தேவைப்பட்டிருக்கும். அந்த பணத்துக்கெல்லாம் எண்ணி நீங்கள் நன்றி உணர்வு செய்ய வேண்டும். ஓகேங்களா? அமர்ந்து என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதோ எல்லாத்தையும் நினைவு கூர்ந்து அப்பா எனக்கு கிடைக்கப்பெற்ற அந்த பணத்திற்கு நன்றின்னு சொல்லி இப்போ வரைக்கும் உங்களால் நினைவூட்டக்கூடிய சில விஷயங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, ஆனால் தப்பு கிடையாது. நினைவு கூர்ந்து நீங்கள் நன்றியை செலுத்தணும். செலுத்திட்டு நான் கீழே சொல்ல போகிற ஒரு வாசகத்தை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாசகத்தை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி, ஒரு உதாரணத்துக்கு ஒரு 100 ரூபாய் தாள் எடுத்துக்கோங்க. அந்த 100 ரூபாய் தாளில் ஒட்டிடுங்க. இந்த வாசகத்தை நீங்கள் எழுதுனதும் உங்கள் பேக்கெட்லேயோ எங்கே இல்லை உங்களோட பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. இது முதல் நாள் அன்னைக்கு பர்ஸ்லேயோ பேக்கெட்லேயோ வச்சுக்க போகிறீங்க. வச்சுக்கிட்டு அந்த வாசகத்தை அந்த அன்னைக்கு காலை, மதியம், மாலை இந்த 3 வேளையும் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ எடுத்து நீங்கள் வாசிக்கலாம். இல்லைங்க நான் வேலைக்கு போகிறேன், இந்த 3 நேரமும் என்னால் வாசிக்க முடியாது அப்படின்னா ஏதாவது ஒரு 2 நேரமாவது வாசிங்க. அப்படி என்ன அந்த வாசகம்னா எழுதி வச்சுக்கோங்க. என் வாழ்நாள் முழுவதும், என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள, எனக்கு கொடுக்கப்பட்டு வந்துள்ள அனைத்து பணத்திற்கும் நன்றி, அனைத்து பணத்திற்கும் நன்றி. இது ஒரு 2 வரி வருங்க. இந்த வாசகத்தை எழுதி வச்சு ஒரு 2 டைம் ஒரு 2 டைம்ஸ் ஒரு நாளைக்கு நீங்கள் வாசிக்கணும். வாசிச்சுட்டு என்ன பண்ணணும், நம்ம ஆற அமர உட்காந்து நினைவு கூர்ந்தோம் இல்லைங்களா, அது மாதிரி சில விஷயங்களை நினைவு கூர்ந்து அப்போது அந்த விஷயங்களுக்கு நமக்கு கிடைத்த அந்த பணத்துக்கு நன்றி உணர்வை செலுத்தணும். நம்ம எந்த அளவு நன்றி உணர்வு செலுத்துகிறோமோ அந்த அளவு maayajaalam நடக்கும். எந்த அளவு maayajaalam நடக்கிறதோ அந்த அளவுக்கு இந்த செயல்முறை பலிக்கும், நமக்கு பணம் வந்து சேரும். சூட்கேஸாக பணம் கொண்டாந்து நமக்கு கொடுக்க போகிறது கிடையாது. இருக்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம நன்றி உணர்வாக இருக்கிறோன்னா அந்த விஷயம் நமக்கு மென்மேலும் பன்மடங்கு பெருகும். உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் சேல் பற்றி தெரியலாம், அந்த டிஸ்கவுண்ட் சேலில் போய் நீங்கள் ஒரு துணிமணியோ ஒரு வீட்டுக்கு மளிகை சாமானோ வாங்கலாம், அதுவும் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட maayajaalam தான். உங்களுக்கு ஒருத்தர் வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க, அதுக்கு அவங்க பணம் செலுத்தி தான் அந்த பொருள் வாங்கியிருப்பாங்க. அந்த பொருள் நீங்கள் வாங்குறதா இருந்தாலும் உங்களுக்கு பணம் தேவைப்பட்டிருக்கும், அதுவும் ஒரு maayajaalam தான். இன்னைக்கு நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு டூர் போகணும், வீட்டில் இருக்கவங்களை கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு டூர் கூப்பன் கிடச்சிருக்கலாம், இல்லை திடீர்னு உங்களுக்கு ஒரு வர வேண்டிய பணம் வந்திருக்கும், அதுவும் ஒரு maayajaalam. அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் பணத்துக்கு தேவைப்படுகின்ற சில சில மாயாஜாலங்கள் எல்லாமே இந்த செயல்முறை திட்டம் நீங்கள் செய்தீங்கன்னா கிடைக்கும். முதல் நாள் பேக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வச்சு பண்ணிடுறீங்க, அப்போ தினமும் வச்சுருக்கணுமானா இல்லை. அந்த ரூபாய் நோட்டை அந்த வாசகத்தை ஒட்டப்பட்ட ஸ்டிக்கரால் ஒட்டிடுங்க. அந்த தாளை வந்து நீங்கள் தினமும் உங்கள் கண்ணில் படுற மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. அதை பார்க்குறப்பெல்லாம் நீங்கள் நடக்கும்போது போகும்போது வரும்போதெல்லாம் அந்த தாளை பார்க்குறீங்க, அந்த வாசகத்தை ஒரு தடவை படிச்சுட்டு மனசுக்குள்ளே சார் எனக்கு இந்த பணம்லாம் கிடச்சிருக்கே, இப்போ எனக்கு இந்த பணம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி உணர்வோடு இருக்கணும், இது இல்லைன்னா எனக்கு எவ்வளோ கஷ்டம், இதுதாங்க நன்றி உணர்வு. இப்போ என்கிட்ட வெறும் 20 ரூபாய் தான் என் பேக்கெட்டில் இருக்குது, அந்த 20 ரூபாய் வச்சு நான் ஒரு பஸ்ஸை பிடிச்சி ஒரு இடத்துல இறங்கிடுறேன் அப்படின்னா நல்ல வேளை அந்த 20 ரூபாய் இல்லைன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், நடந்தில்ல போகணும், இல்லைன்னா அந்த விஷயத்துக்கு என்னால் போயிருக்க முடியாதே, அந்த இடத்துக்கு என்னால் போக முடியாது. அப்போ அந்த இடத்துக்கு நான் போகாமல் போயிட்டா எனக்கு என்னெல்லாம் நடக்காமல் போயிருக்கும். ஒன்று ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தரோட புதுமனை புது விழாவுக்கு நான் போகிறேன், 20 ரூபாய் பணம் இருந்தனால நான் இறங்கி போயிட்டேன். இல்லையோ ஆட்டோவில் போக முடியாது, நடந்தே போக முடியாது. நடந்தே போனாலும் வேர்த்து வேர்க்க ஒரு விசேஷத்துக்கு போக நல்லா இருக்குமா? சரி அப்படியே போகாமையே விட்டுடலாமேன்னு விட்டுட்டுனா நாளைக்கு அந்த நண்பனை நான் பார்க்கும்போது எப்படி நான் மூஞ்சியில் முழிப்பேன், சங்கடமாக இருக்குமே. இது மாதிரியெல்லாம் வேதனைகளே இருக்காது நமக்கு. அந்த பணம் இருக்கிறதே நமக்கு பெரிய விஷயம். 200 ரூபாய் கொடுத்து டாக்ஸியில் போய் இறங்கலினாலும் 20 ரூபாய் இருக்கனால நம்மளால் பஸ்லேயே போய் இறங்க முடியுதே அப்படின்னு எண்ணி பார்க்கணும். அதுதான் நன்றி உணர்வு. அப்போ செயல்முறை 5 தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆற அமர அமர்ந்து இதுவரைக்கும் கிடைத்த பணத்துக்கு நன்றி உணர்வும், இப்போ உங்கள் கையில் இருக்கிற பணத்துக்கு நன்றி உணர்வும் செலுத்திட்டு இனிமேல் எனக்கு வாழ்க்கையில் கிடைக்க போகிற பணத்துக்கும் நன்றி உணர்வு அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த செயல்முறையை செய்ய போகிறீங்க. அடுத்தது பின்வரும் நாட்களில் பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ வைக்க வேணாம், கண் படுற இடத்துல வச்சுட்டு இந்த நன்றி உணர்வை நினச்சி பார்க்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.